ஆத்தாடி, சரியான கூலிங் இன்னைக்கு. Hi hi. என்ன ஒருத்தருமே வரலையே லைவ்ல, யாரும் வரலையே. சரியான குளிர், மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது காலையிலேருந்து. அதனால் கூலிங், சரியான கூலிங்காக இருக்குது. ஆமாம். வேறு லைனில் இருக்கீங்களா? மழை, சரியான மழை இன்னைக்கு. காலையிலேருந்து மழை. வாங்க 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 ப்ரோ. இன்னும் ஒருத்தர் வரக்கான ஆள் ஒன்றும் வரலையே. வீடியோ லைக் போடுங்க. 2 நிமிஷம் ஆச்சு, ஒருத்தர் கூட வரலையே இன்னும். தூக்கம் இல்லாமல் கண்ணெல்லாம் உள்ளே ஓடி போச்சு. ஹாய். ஒரு ஆளையும் காணோமே. இன்னைக்கு பார்க்கு வேறு வேலைக்கு போகல இன்னைக்கு. இன்னைக்கு ரம்ஜான், இந்த மாதம் ஃபுல்லாக ரம்ஜானால் வேலையும் பார்க்க முடியாது, ஒன்றும் பார்க்க முடியாது, காசும் கிடைக்காது, ஒன்றும் கிடைக்காது, ரூமில் தான் இருக்கணும். ஒரே மழையாக பெய்யுது. குளிர், பயங்கரமான குளிராக இருக்குது இந்த ரம்ஜானில். பிப்ரவரி மாதம், மார்ச் வந்துருச்சு, இன்னமும் குளிர் அடிக்குது இங்கே சவுதியில். சவுதி தாயிஃபு பயங்கரமாக. ரூமுக்கு உள்ளே உட்காந்துருக்கேன், அங்கேயும் குளிர் பாருங்கள் பயங்கரமாக. டிஷர்ட் வந்து வெயிட்டான டிஷர்ட் போட்டிருக்கேன், அப்படி இருந்தும் குளிருது பயங்கரமாக.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க. லைக் போடுங்க, லைக் போடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Vasu தமிழன், சவுதி Vasu தமிழன். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் ஒருத்தர் வந்திருக்கீங்க, யாருன்னு தெரில. ஹாய் ஹாய், சாப்பிட்டாச்சா? நைட் சாப்பாடு சாப்பிட்டாச்சா? ஹாய் ஹாய், கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்ன செய்கிறீங்க? சாப்பிட்டீங்களா? இல்லை என்ன செய்கிறீங்க? தமிழ்காரவங்களா, ஹிந்திக்காரவங்களா, இல்லை அரபிக்காரவங்களான்னு தெரியல. Hi hi. 4 பேர் லைனில் இருக்கிறீங்க. லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். 6 பேர் லைனில் இருக்கீங்க. ஹாய், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? நைட் சாப்பாடு சாப்பிட்டாச்சா? இந்தியா இருந்தால் இப்போ வந்து டைம் வந்து இப்போ உங்களுக்கு வந்து இப்போ 9 மணி இருக்குமே, 9:30க்கு மேலே இருக்கும் இந்தியா இருந்தால். மழையெல்லாம் பெய்யுதா? இங்கே ஒரே மழையாக பெய்யுது சவுதியில். பாருங்க, ரூமுக்கு உள்ளே இருக்கேன், பயங்கரமாக குளிருது. இவ்வளோ பெரிய ஜாக்கெட் போட்டிருக்கேன், மறுபடியும் குளிருது பயங்கரமாக. காற்று, குளிர், மழை எல்லாம் மொத்தமாக சேர்ந்து வருது இன்றைக்கி. ஹாய், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஹாய் ஹாய், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Vasu சவுதி தமிழன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஹாய், லைக் ஒருத்தரும் பண்ண மாட்டேங்கிறீங்க, கமெண்ட் ஒருத்தரும் பண்ண மாட்டேங்கிறீங்க.
Hi hi. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? Hello டோனெக்ஸ், hello, hi, how are you? I am fine. I am fine, I am fine. How are you? How are you? I am fine. Thank you, thank you, thank you, thank you, like, thank you. My channel subscribe please, support, support me. I am from India, live from Saudi Arabia. I am from India, Chennai. Live from Saudi Arabia working. Hi hi. Hello. தமிழில் பேசுகிறீங்க, தமிழில் கேட்கலாம்ல. I am from India. இந்தியாவில் எந்த ஏரியா, எங்கே இருக்கீங்க? டோரெக்ஸ். தமிழ்நாடு, தமிழ்நாடு. நானும் தமிழ்நாடு தான். நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஏரியா நீங்கள்? நான் தமிழ் தான் பேசுகிறேன், தமிழில் சொல்லுங்கள். தமிழ்நாடு, நானும் தமிழ்நாடு தான். சென்னை கூடுவாஞ்சேரி. வாவ். நான் ரொம்ப தூரம். நான் வந்து ராமநாதபுரம் மாவட்டம், தெரியுமில்ல, மதுரை பக்கம். மதுரை பக்கம் ராமநாதபுரம் மாவட்டம். ஓ, கூடுவாஞ்சேரி. நீங்கள் சென்னையில் தான் இருக்கீங்களா? Okay, thank you. Okay.
சாப்பிட்டாச்சா? நைட் சாப்பாடு சாப்பிட்டாச்சா? Okay, thank you. Okay. எங்கே சென்னையில் இருக்கீங்களா இல்லை வேறு எங்கே இருக்கீங்க? சென்னையில் இருக்கீங்களா இல்லை வேறு எங்கே இருக்கீங்க? சாப்பிட்டாச்சு, சாப்பிட்டாச்சு. நாங்கள் சாப்பிட்டோம். இன்னும் இல்லை, இப்போ தான் 7 மணி ஆகுது. நான் 9 மணியாக சாப்பிடுவேன். அதை சாப்பிட்றதுக்குள்ளே ஒரு சின்ன லைவ் போடுவோம்னு சொல்லிட்டு தான் சும்மா. ம். இங்கே வெளியில் ஒரே மழையாக இருக்குது. இப்போல்லாம் சாப்பிட்டா தூக்கம் வராது. இனிமே 9 மணி ஆகும் சாப்பிட்றதுக்கு. இப்போ மணி 7 மணி ஆகுது. 7, 7, 7:10 ஆகுது. ம். சென்னையில் தான் இருக்கீங்களா? Okay, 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 thank you. ஆமாம், இங்கே வந்து 9:15 ஆச்சுன்னா இங்கே வந்து 9:45 தான் ஆகும். இங்கே வந்து 7:15 ஆகுது. ம். 9:45 ஆகுதுங்க. இங்கே 7 மணி ஆகுது. 7:15 ஆகுது. 7:15னா 2.5 மணி நேரம் டிஃப்ரென்ஸ். ம். இங்கே ஒரே வெயில். இங்கே வெயில், இங்கே வெயிலே பார்க்க முடியல இன்னைக்கு ஃபுல்லாக. இன்னைக்கு ஃபுல்லாக மழை. கிளைமேட்டு செம்ம கூலிங் இன்னைக்கு. ஆமாம், செம்ம கூலிங் இன்னைக்கு. ஒரே மழை. இப்போ தான் லைட்டாக மழை விட்டுருக்கு. ஆனால் காற்று கூலிங்காக இருக்குது, சரியான கூலிங்காக இருக்குது. என்னோடய பேர் Vasu. ம், என் பேர் Vasu.
உங்கள் பேர்? டோன் ரெக்ஸன். என்னோட பேர் Vasu. Vasu. உங்கள் பேர்? ரொம்ப thanks. உங்களுக்கு தான் thanks சொல்லணும். துபாயில் நான் சவுதியில் இருக்கேன். சவுதியில் வந்து இந்த பார்க்கில் வந்து ஹார்ஸ் ரைடராக இருக்கேன். ஆமாம். இன்றைக்கி வந்து மழைனால போகலை, குழந்தைங்களாம் வராதுங்க, அதனால் இன்றைக்கி போகலை. துபாயில் இல்லை, சவுதியில் இருக்கேன் நான். துபாயெலாம் வெயிலாக இருக்கும். இங்கே சவுதியில் வந்து இங்கே வந்து ஃபுல்லாக மலை பிரதேசம். இந்த தாய்ப்புங்கிற ஏரியா வந்து பெரிய பெரிய மலையாக இருக்கும். இங்கே வந்து 6 மாதத்துக்கு நல்ல கூலிங்காக இருக்கும். மழை ஓயாமல் பெய்யும். இங்கே வெயில் அவ்வளோவா இருக்காது. நல்ல கிளைமேட் இது தாய்ப். இந்த தமிழ்நாட்டில் வந்து சரியான வெயில், மழை ஒரு சில நேரங்களில் பெய்யாது, பெஞ்சுச்சுன்னா சரியானபடி பெஞ்சிடும். இங்கே வந்து லேசாக லேசாக எவ்வளோ மழை பெஞ்சாலும் தண்ணி நிற்காது, ஓடி போயிடும் சரக்குன்னு. இந்த ஊருக்கு வந்து கீழே வந்து மலை கல் இருக்கிறதுனால உருவி பூராத்தையும். இன்னைக்கு மழை பெஞ்சுன்னா நாளைக்கு பார்த்தாக்கும் காஞ்சி போய் கிடக்கும். அப்படி இருக்கும் இந்த ஏரியா. அப்படியா? என்ன கேள்விப்படுற? எப்போதான் புதுசாக கேள்விப்படுற? என்ன சவுதியா? வீடியோ கிளியரா இல்லையா? என்னோடய மொபைல் கொஞ்சம் இதாக இருக்கும், அவ்வளோதான். அதான் கிளியராக இல்லை. என்னோடய மொபைல் வந்து கொஞ்சம் கிளியர் இல்லாமல் இருக்கும்.
हाँ।
इधर, इधर, इधर।
क्या हुआ?
डाल, डाल।
मैं उधर गया, थक गया, अभी अभी बैठ गया।
इधर, इधर, थोड़ा काम है थोड़ा।
हैं?
और बुखारी का होश में जाएगा।
क्या करेगा?
आएगा, गोवा खरीद किया, गोवा, गोवा।
ये लोग लेके आया, मैं उधर से चल के चल के आया। வீடியோ கிளியரா இல்லையா? हाँ।
आजा भाई, जाना है फिल्म भराई करने के लिए।
जा, जा, तू पैसा कमा के आया, मैं जाके कुरैशी का काम करके आया। जा, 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 लेके आ। அது தெரில, என்னன்னு கிளியரா இல்லைன்னு தெரில. பார்க்க தான் செய்கிறேன். இன்னும் கிளியரா இல்லையே, என்னன்னு தெரியலையே. உங்கள் பேர் என்ன? உங்கள் பேர் என்ன? हाँ बिलाल, मैं उधर से चल के चल के आया, मेरा पैर पूरा दर्द कर रहा है। इधर से गया चल के, उधर से आया चल के। इधर से गया तो कुरैशी का हाउस में चल के चल के गया।
तुम गया?
हाँ, उधर से वापस आया, चल के चल के आया। मैं गाड़ी में भी नहीं लेके आया।
हाँ, अभी फोन किया, बोलता है जाने के लिए।
कौन बोला?
कुरैशी फोन किया।
ये लोग लेके जाया।
अरे, 10 आदमी चाहिए।
10 आदमी क्या करे?
10 आदमी गोवा खरीद किया, वो लेके आना के लिए।
Okay, okay. Okay, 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 okay. कितना घोड़ा लेके आ सकता है? हाँ।